ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கி வருவது போல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும். துன்பங்கள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறணும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை நீங்கள் எல்லோரும் பெறணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். தைப்பொங்கல் அன்று சுப காரியங்கள் செய்யலாமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக வந்து தைப்பொங்கல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. மகரத்தில் சூரியன் வரக்கூடிய மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய காலம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப புண்ணியமானதுன்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. தையில என்ன காரியம் தொடங்குறோமோ வெற்றி ஆகும், ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வைத்துக்கொண்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, தை 1ஆம் தேதி சுப காரியம் பண்ணலாமா, பால் காய்ச்சலாமா, இல்லை புது கடைகள் தொடங்கலாமா, கிரகப்பிரவேசம் பண்ணலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எப்பவுமே தை 1ஆம் தேதி 2ஆம் தேதிலாம் கரி நாளாக இருக்கும். தை மாதம் 1ஆம் தேதி மாத பிறப்பன்று கரி நாள் இருக்கும். இந்த கரி நாள்ல எந்த சுப காரியங்களும் செய்யக்கூடாது. தை 1ஆம் தேதி எப்பவும் கரி நாள். அதனால தை மாத பிறப்பன்று எந்த ஒரு சுப விஷயங்களும் சுப காரியங்களும் நல்ல காரியமும் செய்யக்கூடாது. அன்றைக்கு வந்து இறை வழிபாடு செய்யணும், பூஜைகள் செய்யணும், கோயில் குளங்கள் போகணும், சுப விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. அதாவது பால் காய்ச்சறது, கடைகள் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, இல்லை நிச்சயதார்த்தம் பண்றது, பொண்ணு பார்க்கறது, அல்லது திருமணத்துக்கு உறுதி பண்றது, இப்படி எதுவுமே செய்யக்கூடாது. சுப காரியங்கள் செய்யக்கூடாது. கரிநாள் என்று எப்போதும் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. தை 1ஆம் தேதி கரிநாள். அதனால நல்ல முகூர்த்த நாள்ல சுப நாள்ல தான் அந்த நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் செய்யணும். தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது தொழில் தொடங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் தை 1ஆம் தேதி தைப்பொங்கல் அன்று மாதப்பிறப்பன்று கரிநாளாக இருப்பதால் செய்யக்கூடாது. இந்த முறை வரக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அன்றைக்கு வந்து பாட்டிமையா இருக்கிறது, பௌர்ணமிக்கு மறுநாளாகவும் இருக்கு, பிரதமையாகவும் இருக்கு. பாட்டிமையா இருக்கிறதாலும் செய்யக்கூடாது. கரிநாள்ல எந்த காரியம் செய்யக்கூடாது. ஆகையினால தை 1ஆம் தேதி எந்த ஒரு சுப காரியங்களும் சுப நிகழ்வுகளும் செய்யக்கூடாது. நல்ல முகூர்த்த நாள்ல சித்த யோகம் அமிர்த யோக நாட்கள்ல நல்ல நாள் பார்த்து தான் நீங்க நல்ல காரியம் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.